Hello guys, welcome back to A R T N P S C Academy. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கமெண்ட் ஆன்சர் சீரிஸில் Daily One Maths question பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி ஃபோர் பார்ப்போம். ஸோ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, டெலிஃபோன் எண் சுழற்சியில் உள்ள அனைத்து எண்களையும் பெருக்கினால் இறுதியாக வரும் விடை என்ன அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெலிஃபோன் எண் சுழற்றினா டெலிஃபோனில் எண் சுழற்சியில் என்ன வரைக்கும் இருக்கும்? ஜீரோலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும். ஸோ ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பதுன்னு சொல்லிட்டு ஒரு பத்து நம்பர்ஸ் இருக்கும். இது எல்லாத்தையுமே பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று ஒன்றா பெருக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதில் இருக்க ஒரு நம்பர் என்னது? ஜீரோ. ஜீரோவை பார்த்துட்டீங்க, ஜீரோ உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுனாலே ஆன்சர் முடிஞ்சிருச்சு. So anything to multiply to zero என்ன வரும்? ஜீரோ தான். ஜீரோ கூட எதை பெருக்கினாலுமே நமக்கு ஜீரோ தான். ஸோ ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் நீங்கள் பெருக்கினீங்கன்னா அது ஒரு ஃபைவ் டிஜிட் கிட்ட போயிட்டே இருக்கும். கடைசியாக அதை ஜீரோ கூட பெருக்கும்போது என்ன ஆகிடும்? ஜீரோ ஆகிடும். ஸோ அதனால் ஜீரோ கூட எதை பெருக்கினாலுமே ஜீரோ தான்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B zero is the right answer. So இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் Psychology பார்ட்டு தான். ஸோ மைண்டில் கால்குலேஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு கொஷினை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிஃபோன் எண் சுழற்றினாலே ஜீரோ இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஒரு நெக்ஸ்ட் கொஷனில் பார்ப்போம். Thank you.